சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. இந்த இதில் வந்து ஐப்பசி மாதத்தினுடைய பன்னிரெண்டு ராசிகள் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் அப்படிங்கிற அந்த பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலனை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா அற்புதமான பல நல்ல விஷயங்களையும் நல்ல கிரக மாளிகையாக பல விஷயங்களை தரக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குது. இந்த மாதத்தினுடைய கிரகநிலையை பார்த்தீங்க அப்படின்னா கடகத்திலே குரு பகவான் அதிசாரத்தில் போயிட்டு இருக்காருங்க. அதே மாதிரி கேது பகவான் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் இருக்காரு. சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் இருக்காரு. ஆனால் வந்து நவம்பர் மாதம் மூணாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா அதே சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய துலா ராசிக்கு மாறுறாரு. சூரிய பகவான் துலா ராசியில் தான் இந்த மாதம் முழுவதுமே போயிட்டு இருக்காரு. புத பகவான் அந்த மாதம் முழுவதுமே துலா ராசியில் போயிட்டு இருக்காரு. ஆனால் புத பகவான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அவர் நார்மல் அவருடைய பிளானட்டரி பொசிஷன்லேருந்து வக்ர பிளானட்டரி பொசிஷன், அதாவது ரிட்டோகிரேட் பிளானட்டரி பொசிஷன் சொல்லுவாங்க, அதுக்கு மாறுறாரு. அதே மாதிரி செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி துலா ராசியிலேருந்து தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு மாறுறாருங்க. இந்த மாதம் முழுவதுமே சனி பகவான் தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய கும்பத்திலே வக்கரகதியிலே போயிட்டு இருக்கிறார். ராகு பகவானும் அவருடன் சேர்ந்தே போயிட்டு இருக்காரு. அது மாதிரி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வர போறாரு. சனி பகவான் ஆல்ரெடி தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்காரு. அதே மாதிரி சுக்கிர பகவானும் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வரார். முக்கியமாக மூணு கிரகங்களும் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி கிரகங்கள் பண்ணக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் இதை வந்து இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா துலா ராசியிலே வந்து அவர் நீச்சம் அடைஞ்சு இருப்பார். அதனால் நீச்சஸ்தானத்தில் ச சூரிய பகவான் இருக்கக்கூடிய அமைப்பில் போயிறாரு. இதை ராகு பகவானுடன் சனி பகவான் சேர்ந்து போகக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால காற்று அமைப்பில் கொண்டது அந்த இடம். அந்த ராகு பகவானுடன் சேர்ந்து போகிறதுனால காற்று சார்ந்த சில உடல் உபாதைக்கு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக சுவாச கோளாறுகள் அல்லது வாயு சார்ந்த சில உடல் உபாதைகள் வயசானவங்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த க சமயத்தில் அந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் தன்னுடைய சொந்த இடத்துல இருக்கிறனால நிலம் வாங்குறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்ல அமைப்பில் இருக்குது. நிலம் வாங்கணும், விற்கணும், அல்லது நிலத்தை வந்து முதலீடு செய்யணும், புதிய இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் துறையில் இருக்கிறக்கூடியவங்களுக்குலாம் நல்ல பொருளாதார வளர்ச்சி அடைய போகிறாங்க இந்த வருஷத்தில், இந்த மாதத்தில். அதனால் ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. குறிப்பாக இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அருமையான பல பல நல்ல விஷயங்களை கொண்ட நல்ல மாதமாக இருக்குது. நிறைய பண்டிகைகள் இருக்கக்கூடிய மாதமாக இருக்குது. அதாவது இந்த ஐப்பசி மாதத்தில் முதல் நாள், அதாவது பார்த்தீங்கன்னா ஐ பதினெட்டாம் தேதி, அதாவது சனிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷம் வருது. அதுக்கு மறுநாளுக்கு மறுநாளே பார்த்தீங்கன்னா அதாவது அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி தீபாவளி பண்டிகை வருது. அதே மாதிரி அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அமாவாசை, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு ரொம்ப உகந்தமானது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் கேதார கௌரி விரதமும் அருமையாக இருக்குங்க. அதே மாதிரி அக்டோபர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை ஆரம்பித்து அதே மாதிரி அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை வரை முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்தமான கந்த சஷ்டி வருது. இந்த கந்த சஷ்டி விரதம் இருந்து முருகனை வேண்டணும் அப்படின்னா வம்ச அபிவிருத்திகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக வீடு கட்டணும்னு ஆசைப்படுறவங்க நிச்சயமாக வீடு கட்டுவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் இந்த கந்த சஷ்டி இந்த வருடம் வருது. அதற்கு மறுநாளே பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி அக்டோபர் மாதம் செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா அதாவது வாஸ்து நாள் வருது. புதிய வீடு கட்டுறதுக்கோ அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய வீட்டில் ஏதோ ஒரு டெமாலிஷ் பண்ணிட்டு மாற்றுறதுக்கோ அல்லது வீடை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டுவதற்கெல்லாம் அந்த மாதிரி வாஸ்து நாளில் அன்றைக்கி ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது இருக்கும். அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா காலை ஏழு நாற்பத்தெட்டுலேருந்து எட்டு பதினெட்டு காலை எட்டு பதினெட்டு வரைக்கும் இந்த வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள் நேரம் இருக்குது. அந்த சமயத்தில் அதை ஆரம்பிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி வருது. அதே மாதிரி நவம்பர் மாதம் மூணாம் தேதி புத திங்கட்கிழமையில சோம பிரதோஷம் வருதுங்க. திங்கட்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப சிறப்பானது. கர்ம வினை தோஷங்களை போக்கக்கூடியது, பித்ரு தோஷங்களை போக்கக்கூடியது. அன்றைய தினம் சிவபெருமான வழிபாடு செய்கிறது. நவம்பர் மாதம் அஞ்சாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமியும் வருது. சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்யக்கூடிய நாளாகவும் வருதுங்க. அந்த அந்த அன்னாபிஷேகம் செய்யறதுல என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடல் ஜீவராசிகள், நீரில் வாழக்கூடிய உயிரினங்கள் அவங்கெல்லாம் ரொம்ப அற்புதமாக நல்லா இருக்கணும். அதே போல் நீர் நமக்கு நல்லா கிடைக்கணும், விவசாயம் செழுமையாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லா விதமான தத்துவத்தையும் சேர்ந்தது தான் அந்த அன்னாபிஷேகம். இந்த அன்னாபிஷேகத்தில் போய் நம்ம சுவாமிக்கு செய்யக்கூடிய அன்னாபிஷேகத்தை வழிபாடு செய்தோம்னா நமக்கு சத்தான உணவுப் பொருள் கிடைக்கும், நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை கிடைக்கும், தேக ஆரோக்கியம் கிடைக்கும், நல்ல சுபிக்ஷத்தை தரக்கூடியது. அதனால் அதை மிஸ் பண்ணாமல் எல்லாரும் போய் சிவபெருமான வழிபாடு பண்ணுறாங்க. நிறைய தினம் நவம்பர் மாதம் ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த கிருத்திகை வருது. அதே மாதிரி நவம்பர் மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா சங்கடஹர சதுர்த்தி. அன்றைய தினம் இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது பிள்ளையாரை நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா விவசாயம் செழுமையாக இருக்கும், வீட்டில் தனங்கள் தானியங்கள் இவங்களுடைய அபிவிருத்தி நல்லா இருக்கும், வீட்டில் நல்ல சுபிக்ஷங்கள் பணங்காசுகள் கையில் சேரக்கூடிய அனுகிரகத்தை தருவார். அதே மாதிரி நவம்பர் மாதம் பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்தமான கிருஷ்ணபக்ஷ சஷ்டி வருது. நவம்பர் மாதம் பதினைஞ்சாம் தேதி பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி. அதே மாதிரி நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி கடைமுக தீர்த்தவாரி. இந்த கடைமுகம் அப்படிங்கிறது முப்பது நாளும் நம்ம வந்து காவேரியில் குளிக்க இருக்கிறது இந்த துலா மாதத்தில் ரொம்ப சிறப்பானது. இந்த முப்பது நாளும் குளிக்க முடியலன்னாலும் கூட இந்த முப்பதாவது நாளாக இருக்கக்கூடிய கடைசி நாளில் போய் காவேரியில் குளித்தால் ரொம்ப அற்புதமான நல்ல பலன்கள் கிடைக்கும், இகபர சௌபாகியங்கள் கிடைக்கும், அருளோடு பொருளோடும் இக சகல சௌபாகியங்களையும் தரக்கூடியது இந்த தினம் காவேரியிலே ஸ்நானம் பண்ணுவது. அதனால தான் காவேரி மகாத்மியம் அதை பற்றி ரொம்ப விரிவாக சொல்லுதுங்க. அப்பேற்பட்டதானது அந்த கடைமுகம் இந்த மாதம் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில வருது. இப்படியாக இந்த மாதம் ரொம்ப அற்புதமான நல்ல மாதமாக வருதுங்க. இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் பிரத்யேகமாக பார்ப்போம். துலா ராசி ஆகிய உங்களுக்கு இந்த ஈராயிரத்தி இருபத்தஞ்சி விஸ்வாவசு வருஷத்தில் வரக்கூடிய ஐப்பசி மாதம் எப்படி இருக்குங்கிறத விலாவரியாக பார்ப்போம். துலா ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சில வருடங்களாகவே ஒன்றும் சரியானபடி இல்லை, சும்மா போயிட்டுருக்கு. எப்போ கேட்டாலும் துளாராசிக்காரங்க இப்போ நிறைய பேர் கேட்டாலே என்ன பண்ணுறீங்க, சும்மா இருக்காங்க, சும்மா போயிட்டுருக்குங்க, சும்மா நடந்துகிட்டு இருக்குங்க, சும்மா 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 தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கான வாய்ப்புகள் சரியானபடி உருவாகவில்லை. துளாராசிக்காரங்களுக்கு பல நாளாக இந்த பிரச்சனை போயிட்டுருக்கு. இப்போ அதெல்லாம் மாறிடுமாங்க, நல்லா அதெல்லாம் கிடச்சிருமா, நல்லா முன்னேறிடுவாங்களா, நல்லா வாழ்க்கையில் நல்லா செட்டில் ஆகிடுவாங்களா, நல்லா சௌக்கியங்கள் ஏற்படுமா அப்படின்னா அதையெல்லாம் மாற்றுவதற்கான பல நல்ல விஷயங்கள் இந்த மாதம் நடந்தே தீரும். தீர்மானமாக நடக்க போகுது, நல்ல மாற்றம் வரப்போகுது துளாராசிக்காரங்களுக்கு. எதனால் சொல்கிறேங்கிற கவனிங்க. ஜென்மஸ்தானத்தில் இருக்க வரக்கூடிய சூரிய பகவான் அவர் லாபஸ்தானாதிபதி. பதினொன்றாம் வீட்டுக்குடையவர் ஒன்றாம் பாவத்தில் வந்து உட்கார்றார். அது நீச்சமாகிறாது அடுத்த விஷயம். ஆனால் பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடியவர் ஒன்றாம் இடத்துல வந்து உட்கார்றது நல்லது. ரொம்ப நாளாக ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இருக்கேங்க, எனக்கு ஒரு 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 இன்க்ரிமெண்ட் கிடையாது, ஒரு சம்பள உயர்வு கிடையாது, ஒரு ஒரு பெரிய அலவன்ஸ் இல்லை, ஒரு நல்ல ஒரு பர்மனன்ட் போஸ்டிங் கிடைக்க மாட்டேங்குது, நல்ல முன்னேற்றம் வரல, இதில் எப்போ தாங்க எனக்கு சம்பள உயர்வு ஏற்படும், எப்போ தாங்க எனக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும், எங்கே எப்போ தாங்க ஒரு முன்னேற்றம், ரொம்ப நாளாக வேலை பார்த்துட்டு இருக்கேன் இப்படிலாம் நினைக்கக்கூடிய துளாராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்குதுங்க. துளாராசிக்காரங்களுக்கு நீங்கள் இனிமேல் நீங்கள் சும்மா இருக்காங்க, சும்மா பண்ணிட்டு இருக்க சொல்லவே முடியாது. பயங்கரமாக பிஸியாக போகிறீங்க, பயங்கரமாக உங்களோட டேட்டுக்காக எல்லாம் நிற்க போகிறாங்க. அப்பேற்பட்ட விஷயம் உங்களோட அப்பாயின்மெண்ட்டுக்கு அவ்வளோ இது பெரும் முக்கியத்துவம் வரப்போகுது இப்போ துளாராசிக்காரங்க. அப்பேற்பட்ட பல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு உருவாக்குது. லாபஸ்தானாதிபதி ஜென்மஸ்தானத்திலே வந்து உட்கார்றாரு. அதே மாதிரி உங்களுடைய ராசிநாதன் கூடுதல் பலத்தை உங்களுக்கு உங்களுடைய ஸ்தானத்தில் வந்து உட்கார்ந்து உங்களுக்கு தரப்போறாரு. இரண்டாம் இடத்திலே உங்களுடைய இரண்டாம் அதிபதி தனாதிபதி தனஸ்தானத்திலே ஆட்சி பலம் பண்ண போறாரு. செவ்வாய் அவர் தான் உங்களுடைய தனஸ்தானாதிபதி. அவர் வந்து பக்காவாக வந்து உட்காந்துட்டாரு இப்போ ரெண்டாம் இடத்துல. அப்போ என்ன ஆக போகுது, ஆட்சி பலம் உங்களுக்கு நடக்க போகுது. பக்காவாக வேலை செய்ய போறீங்க, நீங்கள் அற்புதமாக வேலை செய்ய போறீங்க. அருமையான நல்ல சந்தோஷமான வேலைகள், உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை அது உயரும். என்னப்பா அவன் பேசிட்டே இருக்கான், இந்த பேச்சில் யாருப்பா கேட்பான்னு உங்களுக்கு பின்னாடி பேசிகிட்டு இருக்கிறவங்க கூட ஸோ அவர் சொல்லிட்டாரு அந்த வேலையை நம்ம செய்து முடியணும் அப்படிங்கிறபடியான உங்களுடைய பேச்சுக்கான மரியாதை நீங்கள் இருந்தாலும் கூட அந்த இடத்துல நீங்கள் இல்லாம கூட அதற்கான வேலையை நடக்க போகுதுங்க. அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். ஒரு பேச்சுக்கு மரியாதைங்கிறப்ப நேராக நின்று பேசுகிறப்ப மாதிரி கொடுக்கறது இல்லை, நல்லா புரிஞ்சுங்க.
நீங்கள் ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்கன்னா அந்த விஷயம் நீங்கள் சொல்லும் போதும் நீங்கள் இருக்கும் போதும் செய்யணும். நீங்கள் அந்த இடத்துல இல்லாமல் வேற எங்கேயோ வேற அலுவலகம் பண்ணிகிட்டு இருந்தாலும் அந்த இடத்துல அந்த வேலை நடக்கணும். அதுதான் உங்கள் பேச்சுக்கான நல்ல மரியாதை. இதுதான் உண்மை. அது வீட்டுலையா இருக்கலாம், அல்லது அலுவலகத்திலையா இருக்கலாம், அல்லது வெளியிலையா இருக்கலாம், அல்லது வந்து சமூகத்தில் இருக்கலாம், அல்லது நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கலாம், அது ஒரு கோவிலாக இருக்கலாம், எங்கே வேணுமோ இருக்கலாம். அதுதான் வந்து ஒரு மரியாதை, பேச்சிற்கு மரியாதை அப்படின்னு பேர். அதை வந்து இந்த மாதம் உங்களுக்கு செவ்வாய் பண்ணி வைக்கிறார். அதனால் அதை நீங்கள் தொழில் ரீதியாக செஞ்சீங்கன்னா பொருளாதார உயர்வுகள் ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது. அஞ்சாம் அதிபதியாகவும் ஆட்சி பலம் பண்றாரு சனி பகவான். அவர் வக்ரம் வேற படுறாரு. இன்னும் அதி தீவிரமான நன்மைகளை தயப்புறா தரப்போறார் உங்களுக்கு. அதனால் தெய்வ வழிபாடுகள் சித்தியாகும். தெய்வ வழிபாடுகள்ங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா பல நாள் நம்ம சாமி கும்பிட்டாலும் அதனுடைய அனுகிரகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நம்ம கிரகத்தில் இருந்தால் தான் கிடைக்கும். குறிப்பாக சொன்னால் மாதம் முழுவதும் வேலை செய்கிறாங்க. மாதம் முப்பத்து முப்பது நாளும் எல்லாருக்கும் நம்ம அன்னைக்கு அன்னைக்கு சம்பளம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்களா? அன்னைக்கு அன்னைக்கு வந்துக்கிட்டே இருக்கா காசு? இல்லையே, மாதத்துக்கு ஒரு நாள் தானே கொடுக்குறாங்க சம்பளம். இப்போ மாதம் முழுவதும் உழைச்சா ஒரு நாள் எப்படி சம்பளம் கிடைக்குதோ அதே மாதிரி நீங்கள் எப்பெல்லாம் சாமியை கும்பிட்டாலும் கூட அந்த சாமியினுடைய பலன் உங்களுக்கு கிடைப்பதற்கு, அப்போ நான் என்னைக்காவது ஒரு நாள் போய் சாமியை கும்பிட்டா போருமான்னு நினைக்காதீங்க. ஒரு நாள் கும்பிட்டீங்கன்னா ஒரு நாளுக்கான பலனை தான் கொடுப்பார். வருடம் முழுவதும் நீங்கள் கும்பிட்டா வருடம் முழுவதற்குமான பலனே நீங்கள் ஒரே நாளில் கொடுத்துருவார். அதுதான் விஷயம். அதனால் அதற்குண்டான பலனை சனி பகவான் வக்கர காலத்திலே பரிபூர்ணமாக தருவார். அது மாதிரி நல்ல பலன் இருக்குது. சரி, இப்போ என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்க. இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை வாங்கி சாத்திட்டு வந்தீங்க அப்படின்னா துளராசிகளுக்கு நல்ல பலன் பரிபூர்ணமாக அதிகமாக கிடைக்கும். சிவாய நமக.